இன்றைக்கான மார்க்கெட்டில் நிறைய விஷயங்கள் நடந்துச்சுங்க. மார்க்கெட் ஒரு பெரிய கேப் டவுனில் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸ்டாக்லாம் பயங்கரமாக காலைல கீழே போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெக்கவரி பண்ணி நல்லா வந்து மேலே வந்து வந்துச்சு. பயங்கரமான ப்ராஃபிட்லாம் வந்து கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2 மணிக்கு மேலே திரும்பியும் மார்க்கெட் பயங்கரமாக கீழே போயிட்டு லாஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஃபேக் பிரேக் அவுட்டுமே மேலே வந்து பண்ணிட்டாங்க. கீழே கூட வந்து பண்ணலங்க. ஏன்னா கீழே வந்து ஒரு கேப் டவுனில் தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அப்படிங்கிறனால நம்ம இங்கே எங்கேயும் என்ட்ரி கொடுக்க போகிறது கிடையாது. மேலே வரும்போது வேணால் இங்கே எங்கேயாச்சும் என்ட்ரி கொடுத்துருக்கலாம். இன்றைக்கி ரொம்ப லேட் பண்ணி நல்லா மேலே வந்ததுக்கப்புறம், அதாவதுங்க இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா ஈஸியாக லாபம் வந்து பண்ணியிருக்க முடியும். ஆனால் ஒரு பெரிய கேப் டவுன் வச்சுட்டு அங்கேருந்து ரெக்கவரி பண்ணி மேலே வந்துட்டு இங்கே ஒரு ஃபேக் பிரேக் அவுட் பண்ணி கீழே வந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி எனக்கு லாஸ் தாங்க வந்துச்சு. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் லாஸ் வந்து வந்திருக்குது. நல்லா வந்து போய்கிட்டு இருந்துச்சு. நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா trade வந்து கிடைக்கல. நிஃப்டியில் மட்டும் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நிஃப்டியில் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் மேலே என்ட்ரி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஸ்டாப் லாஸ் வந்து வந்திருக்கும். இதில் ஒளிவு முறை எதுவுமே கிடையாதுங்க. பங்குச்சந்தையில் நஷ்டம் வந்து வரதான் போகுது. இந்த மாதிரி க்ரீன் கேண்டில் ரெட் கேண்டில் வந்து இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் ப்ராஃபிட்டும் வரும் லாஸும் வரும். ஒரு 4 நாள் தொடர்ச்சியாக ப்ராஃபிட் வருதா, 2 நாள் வந்து லாஸ் வந்து வரதான் செய்யும். இதுதான் வந்து பங்குச்சந்தை. இதில் வந்து எதையுமே மறைக்கணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாதுங்க. லாஸ் வந்துச்சுன்னா லாஸ் வந்து வந்துருச்சு, சரிங்களா? ஓகே. அதே மாதிரி இன்னைக்கு ஏன் ப்ரோ பங்குச்சந்தை இப்படி ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சு, மேலே போச்சு, கீழே வந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் வந்து பேனிக்கில் வந்து செல் பண்ணாங்க. என்ன அப்படின்னா அமெரிக்கா வந்து இந்தியா மேலே வந்து வரி வந்து விதிச்சிருக்காங்க. 25% வந்து வரி விதிச்சிருக்காங்க. என்ன பொருட்களுக்கு அப்படின்னா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகும் இல்லையா பொருட்கள், அந்த பொருட்களுக்கு அமெரிக்கா 25% வந்து வரி விதிச்சிருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய பொருட்கள் கம்மியாகும், விற்பனையும் அங்கே கம்மியாகும். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு பிரச்சனைங்க. ஸ்டீல், துணி, அரிசி இந்த மாதிரி நிறைய பொருட்கள் நம்ம இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு வந்து அனுப்புகிறோம். ஏன் அமெரிக்கா வந்து இதை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 2 காரணம் வந்து சொல்கிறாங்க. முதல் காரணம் வந்து இந்தியாவிலேருந்து நிறைய பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து வருது, அது கம்மியான விலையில வந்து வருது. அப்படி வர்றனால இந்தியா பொருட்கள் தான் அதிகமாக விற்பனை ஆகுது, அமெரிக்கா பொருட்கள் வந்து விற்பனை வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ அமெரிக்காவுடைய தொழிலை வந்து நாங்கள் காப்பாற்றணும், மேலே வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வரியை வந்து அதிகரிக்கிறோம். வரி வந்து அதிகரிச்சிருச்சு அப்படின்னா அமெரிக்காவுடைய விலையை விட இந்தியாவுடைய பொருட்களோட விலையை வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா, அப்போ யாரும் வாங்க மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் வந்து அமெரிக்கா சில விஷயங்களை வந்து இந்தியா கிட்ட சொன்னது மாதிரியும் ரஷ்யா சம்மந்தமாக அது இந்தியா வந்து கேட்காதனாலையும் இந்த மாதிரி நாங்கள் நேரடியாக வந்து போர்லாம் வந்து பண்ண மாட்டோம், இந்த மாதிரி trade வார் வந்து நடத்துவோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறதாகவும் சொல்கிறாங்க.
அமெரிக்கா வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாகவும் இந்தியாவும் வந்து பண்ணுவாங்க. 2018 வந்து இதே மாதிரி தான் வந்து பண்ணாங்க அமெரிக்கா, இந்தியாவும் பதிலடி வந்து கொடுத்தாங்க. ஆப்பிளுக்கெலாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளும் ஒரு 18% வந்து வரி வந்து விதிச்சோம். ஸோ இப்போவும் அமெரிக்காவிலேருந்து நிறையா பொருட்கள் இந்தியாவுக்கு வந்து வருது, ஆப்பிள் மாதிரியான பொருட்கள் நிறையா வந்து வருது. ஸோ அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து நிச்சயமாக வரி வந்து விதிப்பாங்க. இப்போதைக்கு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் வந்து ஒரு trade வார் வந்து போய்கிட்டு இருக்கு. இதனால பங்குச்சந்தை வந்து பாதிக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக பாதிக்குங்க. இங்கேருந்து அமெரிக்காவுக்கு ஒரு 1 லட்சம் பொருள் போகுது அப்படின்னா இனிமேல் 50,000 தான் போகும். அப்போ ஸ்டீல் கம்பெனி வந்து பாதிக்கப்படுது இல்லையா? அப்போ அந்த ஸ்டாக்ல வந்து நிச்சயமாக கீழே தான் வந்து போகும் இல்லையா? அதனாலையும் பங்குச்சந்தை கீழே வந்து விழலாம். ஆனால் கொஞ்சம் நாளைக்கு மட்டும், கொஞ்சம் மாதத்துக்கு மட்டும் அந்த ஸ்டாக் வந்து கீழே வந்து விழலாம். ஓகேங்க, இந்த மாதிரி தான் இப்போதைக்கு போய்கிட்டு இருக்கு. அதனால தான் இன்றைக்கி மார்க்கெட் நல்லா டவுனில் ஓப்பன் ஆகிட்டு மேலே வந்துட்டு திரும்பியும் கீழே வந்து போனாங்க. இப்போ நாளைக்கு எப்படி trade வந்து பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். நான் தினமும் இந்த மாதிரி நியூஸ் வந்து பார்க்க மாட்டேங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் பார்ப்பேன். ஏன்னா நான் டெக்னிக்கல் வச்சு ஈஸியாக வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறனால நியூஸ் எனக்கு தேவையில்லை. இன்றைக்கி நியூஸ் வச்சு நீங்கள் trade வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓகே, இந்த மாதிரி நியூஸ் வந்து இருக்குது. அப்போ பங்குச்சந்தை நல்லா வந்து கேப் டவுனில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கீழே தான் போகும்னு நினச்சி கீழே வந்து என்ட்ரி கொடுத்துருப்பீங்க, லாஸ் வந்து வந்திருக்கும். ஸோ நியூஸை வச்சு மட்டும் அப்படியே trade வந்து பண்ணிட முடியாது, டெக்னிக்கல் அனாலிசிஸும் நிச்சயமாக முக்கியங்க. ஓகே, இப்போ நம்ம நியூஸை பற்றி பார்த்ததுனால நிறைய நேரம் ஆயிடுச்சு. நம்ம வேகமாக வந்து பார்த்துடலாங்க. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸுக்கு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை, முக்கியமான ப்ரீவியஸ் லோ, அதை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் எடுக்கிறது, கால்ஸ் கொடுக்கறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பண்ணுறது, குரூப் நடத்துறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது கிடையாது. அது பண்ணுறதுக்கு எனக்கு இஷ்டமும் கிடையாது. நான் ஒரு 5 புத்தகம் எழுதியிருக்கேன், 6வது புத்தகம் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் 3 புத்தகம் வந்து ட்ரேடிங்காக. ஆசான் பாகம் 1 படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையோட பேசிக்ஸை ஸ்ட்ராங்காக கற்றுக்க முடியும். ஆசான் பாகம் 2 படிக்கிறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி இருக்கோ, நான் என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றேனோ அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். எக்கச்சக்கமான ஸ்ட்ராட்டஜி இந்த புத்தகத்தில் இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு புக்கு படிக்கணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை வந்து படிங்க. நான் லான்ச் பண்ண 5 புத்தகத்திலேயே அதிகமான ரேட்டிங் வந்தது இந்த ஒரு புத்தகத்துக்கு தாங்க. அதே மாதிரி ஆசான் பாகம் 3 இப்போ தான் ரீசெண்டாக லான்ச் ஆச்சு. இந்த புத்தகத்தில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் நஷ்டமே இல்லாமல் லாபம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்கோ அதை வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். ஒரு ஸ்டோரி மூலியமாக அழகாக வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். 330 பக்கம் இருக்கும். ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கிறனால ஈஸியாக நீங்கள் படித்து முடிக்க முடியும். 3 புத்தகத்தையும் சேர்த்து ஒரு 1000 பக்கம் வருங்க. அதை நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஒருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி கோர்ஸ் வேணும் அப்படின்னாலும் நான் ஃப்ரீயாக வந்து தரேன். நான் ஒரு கோர்ஸ் வந்து எடுக்கிறேன்னா அதை என்ன சொல்லி தரணும் அப்படி ஒரு கோர்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் 3 புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கோர்ஸை நீங்கள் ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ புக்கு வாங்கின எல்லாருமே, 3 புக்கு வாங்கின எல்லாருமே வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி அந்த கோர்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்க, இப்போ மார்க்கெட் பற்றி பார்த்துடலாம். இப்போ நிஃப்டியில் 1 ஹவரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆன மாதிரி தெரிஞ்சுங்க. கரெக்டுங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு. ஓகே, இங்கிருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட் வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறோன்னா நம்ம மேலே வந்து போகலாம், அந்த மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த நியூஸ்னால ஒரு பெரிய பிரச்சனைனால ஒரு பெரிய கேப் டவுன் வச்சுட்டு எந்த நியூஸுமே ஃபாலோ பண்ணாமல் மார்க்கெட் மேலே கீழே வந்து போயிட்டாங்க. ஆனால் நாளைக்கு இப்படி வந்து இருக்காது, நிச்சயமாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
முக்கியமான ப்ரீவியஸ் ஹை பார்த்தோன்னே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஈஸியாகவும் trade வந்து பண்ணலாங்க. இது அண்டு இதுங்க 24,740 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 24,930 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி மேலே வந்து போகலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இதுக்கு இதுக்கு எவ்வளோ புள்ளிங்க இருக்குது. ஓகே, நிஃப்டியில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட்டுங்க. நாளைக்கு மார்க்கெட் இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஆகிட்டு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 24,860 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 5 மினிட்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக trade வந்து பண்ணியாகணுங்க. ஸோ ப்ரீவியஸ் லோவை பொறுத்த வரைக்கும் ஓகே, இந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். 24,700 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி கீழே வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக trade பண்ணுங்கள். ஸ்டாப் லாஸ் போட்டு டார்கெட் போட்டு ப்ராப்பராக வந்து trade வந்து பண்ணுங்கள். சென்செக்ஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்னா சென்செக்ஸில் 1 ஹவரில் இன்றைக்கி ஸ்டாப் லாஸ் தான் வந்து ஹிட் பண்ணாங்க எனக்கு. நீங்கள் லாஸ் பண்ணிங்களா ப்ராஃபிட் பண்ணிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, 1 ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை 81,760ங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸில் இந்த ஒரு பாயிண்ட்டு 81,090 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு. ஓகேங்க, கொஞ்சம் மாற்றி வரைஞ்சிக்கலாம் இந்த இடத்துல. 80,970 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். அதே மேலே வந்து போகிறாங்கன்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு. இன்றைக்கி நல்ல ஒரு கேப் டவுனும் வச்சுட்டாங்க, அப் ட்ரெண்டும் போயிட்டாங்க, டவுன் ட்ரெண்டும் வந்துட்டாங்க அப்படிங்கிறனால நாளைக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரெண்டை வந்து மார்க்கெட் பிடிக்கலாம். ஸோ 81,500 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வந்து அதே மாதிரி தாங்க. இங்கேருந்து கீழே வந்து வந்தாங்க, திரும்ப மேலே வந்து போனாங்க. நிறைய விஷயம் நடந்துச்சு இன்றைக்கி, சரிங்களா? மார்க்கெட்டை பார்க்குறதுக்கே கடுப்பாக தான் இருந்துச்சு, அந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ 1 ஹவரில் முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த ஒரு பாயிண்ட் தாங்க. கரெக்டாக வந்து 56,365. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ 55,850 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். 5 மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது நாளைக்கு trade வந்து பண்ணணும் இல்லையா, இன்ட்ராடே ட்ரேடிங், அதுக்கேற்ற மாதிரி கொடுக்கலாம்.
56,230 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட்டு 55,780 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். ரொம்ப ரொம்ப கவனமாக சேஃபாக வந்து trade வந்து பண்ணுங்கள். பங்குச்சந்தையில் இந்த ஸ்ட்ராட்டஜி ட்ரிக் இதெல்லாம் விட முக்கியமான ஒன்று உங்கள் மனசுங்க. உங்கள் மனசை எவ்வளோ சீக்கிரம் வந்து உறுதிப்படுத்த முடியுமோ உறுதிப்படுத்திடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு trade தான் வந்து பண்ண போகிறேன். ஸ்டாப் லாஸ் வந்துச்சுன்னா லாஸில் வந்து எக்ஸிட் ஆக போகிறேன். டார்கெட் வருதா அன்றைக்கி ஒரு trade மட்டும் தான் பண்ணுவேன். பேர் ஆசைப்பட்டு 10 trade வந்து பண்ண மாட்டேன். இந்த மாதிரிலாம் ட்ரேடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டு உள்ளே வந்து போங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா வந்து இருக்கலாம். நீங்கள் புதுசாக ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே ஆல்ரெடி ஒரு 5 வருஷம் ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அளவுக்கு நீங்கள் வேலை பார்ப்பீங்களா? நீங்கள் நிறையா படிச்சிருக்கலாம், நிறைய தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்க அளவுக்கு வேலை பார்க்க முடியுமா? முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அனுபவத்தில் அவங்க வேகமாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நல்லா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கிட்டா கூட வேகமாக வேலை பார்க்க முடியாது. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ப்ராப்பராக ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து போய் trade வந்து பண்ணுங்கள். சும்மா trade பண்ணுறேன்னு சொல்லி trade பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாரும் மாதிரியுமே 10,000, 50,000, 1 லட்சம் எவ்வளோ பணம் இருக்குதோ அவ்வளோ பணத்தை வந்து லாஸ் பண்ணிவிட்டு பங்குச்சந்தையை விட்டு வெளியே வந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் trade பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ண பாருங்க, சரிங்களா? ஓகே, ப்ராப்பராக trade பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.